நமோ நமக எனது முதன்மை முதன்மையாசான் ஆதித்ய ஐயா அவர்களுக்கு என்னுடைய குரு வணக்கம் உலகம் அங்கு வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு பார்க்க இருபத்தெட்டு வயதில் நான் பார்த்த ஜாதகம் இருபத்தெட்டு வயதில் திருமணமான ஒரு ஆணின் ஜாதகத்தை வளர்க்க போறேங்க கடும் தோசமாக இருந்தால் ஆண்களுக்கு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வந்துடணும் பெண்களுக்கு இருபத்தெட்டு வயசை தாண்டி வந்தவங்க அதுக்கு மேல தோசம் இருந்தால் இன்னும் வயசை தள்ளிட்டு போகணும் சிறிய தோசமாக இருந்தால் அந்த இருபத்தெட்டு இருபத்தேழில் அப்படி நடக்கக்கூடிய அமைப்பு ஆண்களுக்கு இருக்கும் பெண்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அமைக்கக்கூடிய சிறிய தோஷமாக இருந்தால் பார்க்கணும் தோசங்கிறத எதாக இருந்தாலும் யோகமாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் அதனுடைய அளவுகளை நம்ம பார்க்கணும் அப்போ தான் பலன்களே நம்ம சொல்ல முடியும் அப்போ இருபத்தெட்டு வயசில் திருமணமான இந்த ஜாதகத்தை விளக்குகிறேன் பிறந்த விவரங்கள் ஆனது ஆண் ஜாதகம் இருபத்தஞ்சி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பத்து பத்தொம்பது இரவு மதுரையில் பிறந்த ஜாதகங்க வயசு இருபத்தி எட்டு ஆகுது மகம் நாலாம் பாதம் நட்சத்திரம் சிம்ம ராசி மகர லக்கணம் சந்திரனுடைய ஒளி அவசியம் இல்லையா அது அஷ்டமி வளர்வதே அஷ்டமில இருக்கு பாதி சந்திர அர்த்த சந்திர ஒலியா இருக்கு ஜனந்த காலத்துல மகம் நாலாம் பாதத்தினால கேதுதை வந்து ஏழு மாதம் பதினாறு நாள் இருக்க பிறந்திருக்காருங்க மகர லக்கணம் மகரலக்கணம் ஆகுதுங்க லக்கணத்துக்கு பன்னெண்டில் குரு இருக்காரு திக்பலம் நோக்கி வர்றாருன்னு நம்ம எடுத்துக்கிறோம் சனி கேது அதாவது லக்னாதிபதி கேதோட சேர்ந்திருக்காங்க இது சூட்சம வலு அப்படின்னு சொல்கிறாங்க குருநாதர் தான் சொல்லுவார் நான் வந்து இதை வந்து பாதுகாப்பு வளையம்னு சொல்கிறேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இல்லையா சனி செவ்வாயுடைய குணங்களை அந்த கேது வந்து கட்டுப்படுத்துவார் பாதுகாப்பு வளையம் அப்படிங்கிறோம் அமைப்பில் இருக்கிறது ஒரு சிறப்பானது அது சனிக்கு செவ்வாய்க்கி தான் கேது சேரணும் மற்ற கிரகங்களுக்கு சேரக்கூடாது மூணு மகர லக்கணம் மூணில் சனிக்கியது நாலில் புதன் செவ்வாய் அஞ்சல சூரியன் ஆறில் சுக்கரன் ஏழாம் அதிபதி சந்திரன் எட்டுக்கு போகிறாரு எட்டில் சந்திரன் ஒன்பதல ராகு இப்போ இந்த பாக்கியங்கள் பாக்கிய சார்ந்த ராகு இருக்கக்கூடாது லேசான தோஷம் ஆனால் அந்த இடம் கொடுத்தவர் வந்து இடம் கொடுத்த புதன் செவ்வாயோட சேர்ந்து குரு பார்வையிலே இருக்கார் புதன் செவ்வாய் சேரக்கூடாது தான் ஆனால் குரு பார்வையில இருப்பதில் சிறப்பு அஞ்சல சூரியன் அஞ்சில் சூரியன் இருக்கக்கூடாதுங்க அதுவும் சிறிய தோஷம் ஆறில் சுக்கரன் மறைவு கிடையாது ஆனாலும் ஆறாம் அதிபதி அங்கே சுக்கரன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற அமைப்பு இதெல்லாம் சிறிய சிறிய தோசம்ங்க ராசிக்கு ரெண்டில் ராகு இருந்தாலும் அந்த புகன் செவ்வாயோட இணைந்திருக்காரு குறுபாகவே இருக்கு அப்போ சிறிய சிறிய தோசத்தினால இவருக்கு திருமணம் இருபத்தெட்டு வயதில் நடக்குது தசாபுத்தியை பார்ப்போம் சந்திர தசை ஏழாம் அதிபதி தசை எட்டுல போனதுனால லேட்டு சிறிய லேட்டு சந்திரதசை ராகு புத்தியில சனி அந்த இடத்துல திருமணம்ங்க அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் தான் பொருத்தம் பார்த்து அனுப்புகிறேன் இப்போ அஷ்டம சனி வருது அப்படிங்கிற போது அமைப்பில் இருக்கார் சந்தனே அதுவும் ஒன்றும் சனி இங்கே வந்து பாதுகாப்பான அமைப்பில் தான் இருக்காரு அதனால எந்த சனி அமைப்புகள் கெடுதல் பண்ணாது இவர் வந்து சென்னையில் வேலை செய்கிறாருங்க ஐடி துறையில் வேலை செய்கிறார் ஆக சிறிய தோஷங்கள் அதனுடைய அளவுகள் அஷ்டமச்சரி வரும்பொழுது அஷ்டமச்சரி இப்போ கண்டகச்சரி நடந்து நடந்தது வருது இந்த நேரத்தில் திருமணம் பண்ணலாமா அப்படின்னா கடுமையான தசாபுத்திகள் ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்திகள் இருக்கும் பொழுது அஷ்டமச்சரி செடி வரும்பொழுது நம்ம அது திருமணத்தை செய்யக்கூடாது எல்லா நேரத்துலேயும் அஷ்டம திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறான் கிடையவே கிடையாது தசாபுத்தி அந்தரங்கள் கொள்சாரத்தை அனுச்சி நமக்கு பலன் சொல்லணுங்க உங்களது நிலைப்பாடுகை ஜாதகத்தில் திருமண தோஷங்கள் மற்றபடி கல்வி தொழில் எந்த அமைப்பாக இருந்தாலும் திரையில அதை வாட்ஸ்அப் நம்பரு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டுங்க தெளிவான விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன் கட்டணம் முறையில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்